ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு குரு பகவான் இந்த கடகராசிக்குள்ள பிரவேசம் அடைகிறார். ஒரு தற்காலிக பிரவேசம்தான். திருப்பி ஒரு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு மீண்டும் உங்கள்கிட்ட ஒரு பன்னெண்டு மாசம் இருப்பார். ஆனா பன்னெண்டு வருஷம் கழிச்சு உங்க வீட்டுக்குள்ள வராரு பாருங்க. இவர் உங்களுக்கு மட்டும் இல்லை, கடகராசிக்கு மட்டும் இல்லை, கடகராசியோடு யார் சேர்றாங்களோ, யார் இருக்கிறாங்களோ, யாரோட பேசுறாங்களோ எல்லாருக்கும் லாபம். கடகத்திற்கு அற்புதமான நேரம். ரொம்ப காலமா கஷ்டப்பட்ட கடகத்திற்கு எப்படி ஐப்பசி மாசத்துல வெள்ளம் ஏற்படுமோ, ஆறுகள் உடைப்பு ஏற்படுமோ, தண்ணீரால் மழையால் அபாயம் ஏற்படுமோ, இது இயற்கை. அது எல்லாருமே நம்ம சந்திக்கணும். அதுல கடகராசி இதை சந்திக்க போறோம், அது வேற, நான் அடுத்ததுக்கு வரேன். இதே மாதிரி தான் உங்க ஆசைகள் உங்க எண்ணங்களும் இந்த மாசத்தில் ஈடேற போகுது. பன்னெண்டு வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் உங்க இடத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். உச்சம் பெற்ற குரு சொந்த வீடு, அதாவது உச்சம் பெற்ற வீட்டுக்கு வரும் பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மேன்மை நிலை ஏற்படும். எப்படி ஏற்படும்னா, உங்களால் மற்றவர்களுக்கு லாபம் ஏற்படும். மற்றவர்களுக்கு லாபம் ஏற்படுவதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். இதுதான் பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும். நேரடி லாபம் இப்ப இல்லை. உங்க ராசியில உச்சம் பெற்றுட்டாலே இப்ப எப்படின்னா, ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி ஆட்சிக்கு வருது. கட்சி ஆட்சிக்கு வந்தா மக்கள் சந்தோஷம் அடைகிறாங்க. ஏதோ ஒரு கட்சி சந்தோஷம் அடையும் பொழுது அந்த கட்சி வளரும். பார்த்திருக்கீங்களா? அந்த மக்களுடைய தேவையை அந்த கட்சி பூர்த்தி பண்ணும். அப்ப அந்த கட்சி வளரும். இவ்வளவுதான் உங்களுக்கு லாபம். இப்ப சுத்தி தான் கிடைக்குது, நேரடியாக கிடைக்கல. ஆனாலும் இந்த லாபம் புகழோடு கிடைக்கும். உங்களை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. நல்ல உறவுகள் உங்களோடு சேருவார்கள், நல்ல மனிதர்கள் சேருவார்கள். கெட்டவர்கள்லாம் தூரத்துக்கு ஓடிடுவாங்க. யாரால குடைச்சல் இருந்ததோ, யாரால சிரமம் இருந்ததோ, யாரால வருத்தம் இருந்ததோ, யாரால வகையா நாம மாட்டிக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம் இப்ப விலகி கடகராசி பிள்ளைகளுக்கு நல்ல நேரம்.
மற்றவங்க மனசை சந்தோஷப்படுத்தணுங்கிற எண்ணம் என்னைக்குமே கடகத்துக்கு உண்டு. சிறு உயிர் துன்பப்பட்டாலும் அந்த உயிர் மீதும் அக்கறை கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். ஆனால் கடகராசியை பேசாதவங்களே இருக்க முடியாது. கடகராசியை பார்த்தாலே பல பேருக்கு பீதி ஏற்படும். ஏன்னா குறுகிய காலத்தில் சில சந்தோஷங்களை கடகராசியால் மட்டும்தான் பெற முடியும். ஒருத்தன் பத்து மாதம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், பத்து நாளில் அது கிடைக்கும். அதான் கடகத்துக்கு இருக்கிற பெரிய லாபம். ஆனால் ஆண்டவன் பண்ணுற பெரிய கூத்து என்ன தெரியுமா? பத்து நாள் மட்டும்தான் அந்த லாபத்தை கொடுப்பான். அது பல பேருக்கு தெரியாது, அது கடகத்துக்கு மட்டும்தான் தெரியும். லே, எனக்கு பத்து நாள் தாண்டா அந்த சந்தோஷம் இருந்தது, அதை முழுமையாக வச்சுக்கிற அளவுக்கு திறமை என்கிட்ட இல்லைடா. இப்போ அந்த திறமையை ஆண்டவன் கொடுக்க போகிறான். யாரை எங்கே வைக்கணும், எங்கே வைக்கக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, இதையெல்லாம் இப்போ ஆண்டவன் கற்றுக் கொடுக்க போகிறான் பிள்ளைகளா. கடகராசிக்கு அற்புத நேரம் ஆரம்பம். உங்கள் ராசியிலே ரெண்டாவது வீட்டில் கேது பகவான் தொடர்றார். அதனால சில டிஸ்டன்ஸ் கீப்பிங் இந்த மாசத்துல நீங்க ஏற்படுத்திக்கணும். சில பேர் சில உறவுகளோட சில டிஸ்டன்ஸ் கீப்பிங், ஓவரா பேசாதீங்க, வாக்குறுதி கொடுக்காதீங்க. இந்த மாசத்துல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பிங் இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல பேர் ஏற்படும். யார் எது கேட்டாலுமே எங்கேயோ இருந்து சொல்வதாக இருங்க. சில நேரங்களில் உண்மையை சொல்லாம கூட இருக்கலாம், தப்பில்லை. என்னங்க இப்படி ஒரு பொய் சொல்ல சொல்றீங்களே, இது தர்மமா? பொய் இல்லையே, உண்மையை கொஞ்சம் மாற்றி சொல்ல சொல்றேன், திருச்சி சொல்ல சொல்றேன், அவ்வளவுதான். நீ இப்போ உண்மையை ஒரு இடத்துல சொல்லிட்டீன்னா அது உமக்கே சிரமமா போயிடும்ப்பா. கையில் ஒரு செக் புக் இருக்கு, ஒருத்தர் கேட்கிறார், உங்க சொந்தக்காரர் கேட்கிறார், இல்லை ஒரு நண்பர் கேட்கிறார், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணும், உன்கிட்ட செக் புக் இருக்கான்னு கேட்குறார். நீ செக்கு கொடுத்தீன்னா நான் நாளைக்கே கொடுத்துட்றேங்கிறார். இல்லை ஜிபேயில் எனக்கு உன்கிட்ட பணம் பத்தாயிரம் ரூபா இருக்கா? ஃபஸ்ட்டு அவர் கேட்குற கேள்வி, அப்புறமா தான் எனக்கு வேணும்னுவார். பத் ஏதாவது பணம் உனக்கு ஜிபேயில் இப்போ கையில் இருக்கா அப்படின்னு கேட்குறார். இப்போ கடகராசி பிள்ளைங்க என்ன சொல்லணும்? மூவாயிரம் ரூபா இபி பில்லு கட்டுறதுக்கு க கையில் இருக்குது, நாளான்னைக்கு இபி பில்லு கட்டணும், இல்லைன்னா பிடுங்கிட்டு போயிடுவான், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அது வச்சுருக்கிறேன்ப்பா, ஒரு ஐநூறுரூவா எக்ஸஸாக வச்சுருக்கிறேன், ஏன்னா பெட்ரோல்லாம் போடணும்ல, போகிற வழியில் ஒரு சாப்பிட்ணுன்னா ஏதாவது திடீர்னு கையில் ஐநூறுரூவா வச்சுருக்கிறேன், ஆனால் ஜிபேயில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது அப்படி சொல்லணும்.
அதை விட்டுட்டு என்கிட்ட ஒரு பன்னெண்டாயிரம் இருக்கு அப்படின்னா அவர் அடுத்த கேள்வி கேட்பாரு, கடகராசி பிள்ளைகள்கிட்ட எனக்கு ஒரு பத்தாயிரம் கொடு, நாளைக்கு காலையில் கொடுத்துட்றேன் அப்படின்வார். இந்த குரு வேற பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வந்திருக்காரா, இந்த மாசத்துல என்ன பண்ணுவார், துலா மாசத்துல இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாவது இடம். அப்ப என்னன்னா எது வர்றதை விட போறது தெரியாது. கம் இன்கம்மிங் வரும், அதெல்லாம் சந்தோஷம், அவுட் கோயிங் தெரியாது. அப்ப பேசுறவன் எல்லாம் உங்களை வந்து கோத்து பேசுவான். அப்ப இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தவங்களோட பேச்சையும் இந்த கடகராசி ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். பத்து நிமிஷம் கழிச்சு கூட பதில் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஓகேவோ எல்லாத்துக்கும் ஆமான்னு சொல்றதோ வேண்டாம். பல பேர் பல விஷயமா நம்மளை தப்பா பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சொல்லிட்டு போறான், காசு கொடுக்கலன்னா சொல்லதான் செய்வான். காசு பணம் கொடுக்கல, உதவி பண்ணலைன்னா எல்லா பேரும் திட்டுவான், திட்ட வாங்கிப்போம். ஏன்னா இதை செஞ்சு விட்டு திருப்பி எதிர்பார்க்க முடியாது. அப்போ நீங்கள் திட்டிக்கிட்டு இருப்பீங்க அவனை. நாளைக்கு காலையில் வந்து கொடுக்குறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மகான் வரமாட்டார். நீங்கள் தான் போன் அடிக்கணும். அப்போ அவர் ஆந்திரா போயிடுவார், நான் மலேசியா போயிடுவார், சிங்கப்பூர் போயிடுவார். அர்ஜென்ட்டாக நான் வந்துட்டேன், நைட் ஒரு ராத்திரியான்னுவார். நான் ஊருக்கு வந்து ஒன்று கொடுக்குறேன்னுவார். அவ்வளவுதான். மகான் காந்தி மகான், ஆமாம், காந்தி கணக்கில் போயிடுவோம். அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இதை நம்ம சந்திக்கலாமா? அதனால் இந்த மாதத்தில் கஜானாவை சேஃப்டி பண்ணணும். பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசும்போது பார்த்து பேசணும். பன்னெண்டு வருஷம் கழித்து குரு வராரு, அவர் உங்களுக்கு சகாயம் பண்ண வராரு. உங்களுக்கு நான் லாபத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன் கணக்கை. நீங்கள் நாலு பேருக்கு உங்களால் உதவி கிடைக்க போகுது. உங்களால் நீ உங்கள்கிட்ட பழகிறதுனால அவங்க சந்தோஷமாக போகிறாங்க, அவங்க சந்தோஷமாகிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. கடவுள் எப்படி போட்டு வைக்கிறார் பாருங்க. இப்படி தான் திட்டம் போடுறார் கடவுள். அப்போ என்ன ஜோதிடம் பார்க்குறோமே, இந்த கடவுள் போடுற திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் சக்சஸ் ஆக போகிறோம். அவர் இவ்வளோ அழகாக திட்டம் போட்டிருக்காரு. இப்போ போய் நான் மெனக்கிட்டு இல்லை இல்லை நான் செய்கிறது தான் செய்வேன், நான் எதிர்பார்க்கறதான் எதிர்பார்ப்பேன்னா நஷ்டம்தான் வரும். கடகராசி உறவுகளே, இந்த காலகட்டத்தில் நாம் பண விஷயத்திலையும் செயல் விஷயத்திலையும் சொல் விஷயத்திலையும் கவனமாக இருந்து உங்களை உயர்த்துவதற்கு வழி பாருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாசம் துலா மாசம், இந்த ஐப்பசி கார்த்திகை ஐப்பசி துலா மாசம், அது முடிஞ்சு உடனே முடிஞ்சிடாது. ஒரு பத்து நாளைக்கு இந்த கிரகங்களுடைய தாக்கம் இருக்கும்.
கார்த்திகை பத்து தேதி வரைக்கும். அப்போ அந்த கார்த்திகை பத்து தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பூமி சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப தலையீடுகள் இருக்கும். லேண்டு சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருங்க, அதை மட்டும் பார்த்துக்குங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. முருகா என்ற வார்த்தையை அதிகமாக சொல்லுங்க. முருகபெருமான் கடகராசியை நிச்சயமாக காப்பாற்றுவார். நல்லது நடக்கும்.